முதல் வாசகம். ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். விடுதலைப் பயண நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகனாகிய தம் மாமனார் இத்தேரியாவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தில் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஒரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீய்ந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீய்ந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதர் நடுவில் இருந்து அவரை அழைக்க, அவர் இதோ நான் என்றார். அவர், இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களிலிருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார். மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்றுரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது, இதோ இஸ்ரேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். எனவே இப்போது போ, இஸ்ரேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம், பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்துச் செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரை. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரே அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எனது இறை தேடலுக்கு தடைக்கற்கள் யாவை? விவிலியத்தில் எத்தனை வசனங்கள், எத்தனை எழுத்துக்கள், எது விவிலியத்தில் மைய வசனம் என விவிலியத்தை நுணுக்கமாக படிப்பவர்களும் பலர் உண்டு. விவிலிய போட்டிகளில் எத்தனையோ பேர் கலந்து கொண்டு பரிசுகளை வாங்கி குவிக்கின்றனர். விவிலியத்தில் முனைவர் பட்டங்கள் வாங்கி எபிரேயம், அரேமியம் மற்றும் கிரேக்கம் என விவிலிய மொழிகளை கரைத்து குடிப்பவரும் உண்டு. விவிலியம் நமது மனப்பாடத்திறனை வளர்த்து கொண்டு வெறும் அறிவை விசாலப்படுத்துவதற்கான நூல் அல்ல. மாறாக இயேசுவை அறிந்து இறை அனுபவத்தை பெற்று நமது இறை நம்பிக்கையை ஆழப்படுத்துவதே விவிலியமாகும். யூத சமூகத்தில் மறைநூல் அறிஞர்களின் பணி என்பது இறை வார்த்தையை கற்பிப்பதோடு மெசியாவின் வருகையை கணித்து அனைவரையும் அவரை பின்பற்ற அழைத்து செல்வதே ஆகும். ஆனால் மறைநூல் அறிஞர்கள் அதிகார வர்க்கத்தோடு கரம் சேர்த்து கொண்டு இயேசுவை ஒழிப்பதில்தான் ஆர்வம் காட்டினார்களே தவிர அவரை மெசியா என உணரவில்லை. ஆனால் ஏழைகள் மற்றும் பாவிகளாக கருதப்பட்டோர் போன்றோர் எளிய இறை நம்பிக்கையோடு வாழ்ந்து இயேசுவை மெசியா என உணர்ந்து அவரை பின்பற்றினர். எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு கூறுகிறார், ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என கடவுளை பெருமைப்படுத்துகின்றார். இன்று நமது வாழ்வில் நமது இறை தேடலுக்கு தடையாக இருப்பவற்றை அறிந்து அவற்றிலிருந்து நம்மால் விடுபட முடியுமா என சிந்தித்து பார்ப்போம். எனது இறை தேடலுக்கு தடை கற்கள் யாவை என இன்றைய நாளில் சிந்தித்து பார்த்து இறைவனடி வேண்டுவோம்.